இன்றைக்கு பல பேர் கொள்ளைப்புறத்தின் வழியாக நுழைந்து இந்த ஆட்சி கவிழ்க்க நினைத்தார்கள், இந்த கட்சி உடைக்க நினைத்தார்கள். அத்தனையும் இன்றைக்கு தூள் தூளாக்கப்பட்டு கட்சி ஒருமித்த கருத்தோடு செயல்படுகின்றது, ஆட்சி நிலையாக நிற்கின்றது.
கட்சி தலைமை ஆட்சி தலைமைங்கிறது வெறுமனே நாட்களை நகர்த்திட்டு போகிறது மட்டும்தானா அப்படிங்கிற கேள்வி ஒன்று இருக்குது. கட்சி இன்னைக்கு ஒற்றுமையாக இருக்குதா அப்படிங்கிற கேள்வி கூடவே வந்துட்டுருக்கு. நான் உதாரணத்துக்கு ரெண்டே ரெண்டு சொல்கிறேன். இவர் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டது, பிரச்சாரத்தை இன்றே தொடங்கிவிட்டோம்னு சூளுரைத்த அதே மேடையில் மதுரை மாநகர கட்சி அலுவலக தொடக்க விழா அது. அந்த விழாவில் லோக்கல் மாவட்ட அமைச்சர்கள் 2 பேரில் ஒருத்தர் கலந்துக்கல, அந்த மேடையில் அவர் கிடையாது. இது ஒரு உதாரணம். கடலூர் மாவட்ட செயலாளராக இருக்கிற அருண்மொழித்தேவன் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணி 4 மாதங்கள் ஆகிட்டதாக தகவல் உண்டு. அந்த கடிதத்தை வாங்கி வச்சு அவருக்கு என்ன பிரச்சனை, அதை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் விவாதமே நடக்கலை. ஒன்று அமைச்சர் சம்பத்தை பதவியிலேருந்து நீக்குங்கன்னு அவர் சொல்கிறார், இல்லாட்டி ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்குங்கன்னு அவர் சொல்கிறார். இந்த ரெண்டுமே செய்ய முடியாத ஒரு இக்கட்டான சூழலில் அவர் இருக்கிறார்.
இந்த கட்சி வலிமை பெற வேண்டும் என்றால் ஒற்றுமை முக்கியம். ஒற்றுமை இருந்தால்தான் கட்சி வலிமை பெறும். ஆகவே நம் ஒற்றுமையோடு இருந்து செயல்பட்டினால் யாரும் நம்மளை எதிர்க்க முடியாது என்பதை திட்டவட்டமாக இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
நாம் ஒற்றுமையாக இருக்கணும், ஒன்றா இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்லாம் இந்த இருட்டில் போகிற போது பாடிக்கிட்டே போகிற மாதிரி தான் நேற்று எடப்பாடியுடைய பேச்சை நான் பார்க்குறேன். இதையெல்லாம் சொன்னாலாவது கொஞ்சம் குறைஞ்சபட்சம் நம்ம சமாளித்து வெற்றியை நோக்கி போக முடியுமா அப்படிங்கிற ஒரு பதற்றம் கலந்த எதிர்பார்ப்பு தான் அது.
சில பேர் அம்மா வீட்டிலே தங்கியிருந்து அவருடைய துணை கொண்டு கொள்ளைப்புறத்தின் வழியாக வந்தவர் தான் இந்த TTV Dhinakaran. அவருக்கும் இந்த கட்சிக்கும் என்ன சம்மதம்? இந்த கட்சிக்கு உழைத்தவரா? இந்த கட்சியில் போராட்டம் ஈடுபட்டு சிறைக்கு சென்றவரா?
தினகரன் யார்? தினகரனுக்கு அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கிறார். கொல்லைப்புறம் வழியாக வந்தவர்கள்னு சொல்றார். இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்கன்னா, தேர்தல் நெருங்குற போது அவரை நோக்கி இவ்வளவு தொண்டர்கள் கூட்டம் கூட்டம் போகிறாங்க, அதை தடுக்கிறதுக்கான வழிகளை பார்க்குறார். 1987லேருந்து அவர் போயஸ் கார்டனில் ஜெயலலிதாவோட இருந்தவர். அதுக்கப்புறம் 91, 96 AIADMK ஆட்சி நடக்குது. அதில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் நடக்குது, எல்லாம் பிரிஞ்சு போகிறாங்க. 96 போட்டி அதிமுக போகுது. ஜெயலலிதா தான் மிகவும் நம்பிய கண்ணப்பன், அழகு திருநாவுக்கரசு உள்ளிட்ட ஒரு 3 அமைச்சர்கள் அன்றைக்கி அரசையே நடத்திட்டு போனாங்க. மூவேந்தர்கள் கூட அவரை பற்றி விமர்சிப்பாங்க. அந்த 3 பேரும் போய் போட்டி அதிமுக தொடங்கின போது ஜெயலலிதா நிஜமாவே உடைந்து போனார். தான் இவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்த சிலர் இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லி தன் குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வரணும், தனக்கு நம்பகமான ஒருத்தர் வரணும்னு சொல்ற போது தான் குடும்பமாக நடத்த Sasikala குடும்பத்திலிருந்து ஒருத்தர் கொண்டு வந்தார். 99 தினகரனை பெரியகுளம் நாடாளுமன்றத்துக்கு அவர் தான் நிறுத்தி வைக்கிறார். சரி, ஒரு எலெக்ஷனில் ஒரு தொகுதியை கொடுத்தான்றோட நிறுத்தலை. ஜெயலலிதா பேரவை செயலாளருங்கிற பதவி அதிமுக எவ்வளோ முக்கியத்துவமானு அதிமுக காரங்களுக்கு தெரியும். ஜெயலலிதா உயிரோடு இருந்த போது தனக்கு மிக விசுவாசமானவர் தான் அங்கே நிறுத்துவார். எந்த பதவிக்கும் எவரை நியமிப்பார், அந்த பதவிக்கு தனக்கு பிடித்த தனக்கு விசுவாசமாக இருக்கிறவர் தான் நியமிப்பார். அந்த பொறுப்பில் தினகரனை நியமித்தார். அமைப்பு செயலாளர் கொடுத்தார். கட்சியில் பொதுச் செயலாளர் பதவிக்கு அடுத்த இடமான பொருளாளர் பதவி வரைக்கும் தினகரனை உட்கார வைத்து அழகு பார்த்தவர் தான் அவர். ஸோ யாரோ ஒருத்தர் கொல்லைப்புறமா அப்படின்லாம் அந்த விமர்சனங்கள் தொண்டர்கள் மத்தியில் எடுபடலைங்கிறதுக்கு நான் இதெல்லாம் சொல்ல வரேன். அதனால தான் இன்றைக்கி போகிற ஊர் திருவள்ளூர்லேயும் கூட்டம் போகிறா, திருத்தணியில் போகிறா, திருப்பூருக்கு போகிறா, திருநெல்வேலி போனால் எங்கே போனாலும் தினகரன் பின்னாடி ஏன் திரள்றாங்க? இதைத்தான் எடப்பாடியும் Panneerselvam கவனிக்க தவறுறாங்க, அல்லது கவனித்து முடித்த பிறகு பதட்டப்படுறாங்க.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் வைக்கின்ற பிரச்சாரம் 39 இடங்களிலும் நம்முடைய கழக வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். பாண்டிச்சேரியிலே நம்முடைய வெற்றி பெற வேண்டும். நாளை நமதே, 40 இடங்களும் நமதே.
ஆனால் கள நிலவரம் எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை. இன்றைக்கி AIADMK தொண்டர்கள் மட்டும் இல்லை, மாற்று கட்சியினரும் கூட திமுகவை விரும்பாதவர்களும் கூட தினகரனை நோக்கி போகிறாங்கிற அந்த பதட்டம் தான் நான் ஒன்றா இருப்போம்னு சொல்ல வேண்டிய அந்த பின்னணி அதுதான். தினகரன் போகிற ஊரில் எல்லாம் கூட்டம் கூடுது, மீடியாக்கள் அதை காட்டுறதில்ல. திருவண்ணாமலையில் மிக பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டுறார், சோசியல் மீடியாவுடைய உதவி அது வெளியில் வருது, பதற்றம் பட்டுக்கிறது. அவர் எங்கே வேணாலும் கூட்டம் போடட்டும், கோயம்புத்தூரில் கொங்கு மண்டலத்தில் அவருடைய செயல்பாடுகள் இங்கே வேலைக்கு ஆகாதுன்னு ஒரு அமைச்சர் விமர்சிக்கிறார். அவர் சொன்ன சில நாட்களே கோயம்புத்தூரில் போய் அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம்ங்கிற பேரில் ஒரு மாநாட்டை நடத்தி காட்டுறார். அங்கே எந்த சமூகத்து மக்கள் திரண்டிருப்பாங்கன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. இவருக்கு பதிலடி கொடுக்கறதா நினச்சி திருவண்ணாமலை கூட்டத்துக்கு அடுத்த நாளே அமைச்சர் உதயகுமார் ஒரு கூட்டம் போடுறார். நான் பார்த்த காட்சிகளை வச்சு தான் சொல்கிறேன். காலி சேர்கள் நிறைஞ்சு இருக்குது. அதே மாதிரி இவங்களும் ஏற்பாடு பண்ணி தான் அந்த கூட்டம் நடக்குது. பதிலடி கொடுக்குற கூட்டம், ஆளும் கட்சியாக இருக்கிற AIADMK சுயேட்சை எம்எல்ஏ இருக்கிற தினகரனுக்கு பதிலடி கொடுக்குற கூட்டம் 90% சேர் காலியாக இருக்குது. ஏன்? இதுதான் மக்களோட மனநிலை, இதுதான் AIADMK தொண்டருடைய மனநிலை. இதை வச்சுட்டு நீங்கள் எப்படி 40 தொகுதியை ஜெயிச்சு காட்டுவீங்க?
1974 கிளைக்கழகத்தினுடைய செயலாளராக துவங்கி 42 ஆண்டு காலம் கட்சியிலே உழைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
நான் சுயம்புவாக வந்தேங்கிற நீங்களே சொன்னீங்க 72லேருந்து கட்சியில் இருக்கிறார். நான் மறுக்கலையே, எடப்பாடி 72லேருந்து கட்சியில் இருக்கிறார். சுயம்புன்னா நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். பிள்ளையார் திடீர்னு பால் குடிக்கிறாருன்னா எல்லாரும் ஓடுவாங்க. சாதாரண பிள்ளையார் கும்பிட்றோட அந்த பிள்ளையாரை 10 பேர் எக்ஸ்ட்ரா கும்பிடுவான். ஒரு சிவலிங்கம் திடீர்னு வருதுன்னா அதுக்கு பேர் தான் சுயம்பு. தானாக எந்திரிச்சு செய்யாமல் புதை குழியிலிருந்து மேலே எழும்பி வர்றதுதான் சுயம்பு. அந்த சுயம்புவை எல்லாரும் மதிக்கிறோட அதிகமாக மதிக்கணும். ஆனால் இந்த சுயம்புவை மற்றவங்க மதிக்கிறதுக்கு பதிலாக இவர் தவழ்ந்து போய் Sasikala காலில் ஏன் விழுந்தாருன்னு இன்னைக்கு எல்லாரும் கேட்குறானே. சம்பந்தமே இல்லை Sasikala காலில் நீங்கள் ஏன் விழுந்தீங்க? நீங்கள் சுயம்பு தானே, உங்களை யாருமே கொண்டு வரலையே. Sasikala யாரோ ஒரு நேரம் உங்கள் பார்வையில் அவர் TamilNadu டை கொள்ளையடித்தவர் தானே, ஏன் அவர் காலில் விழுந்தீங்க? இந்த கேள்வியெல்லாம் எழுறதுனால தான் AIADMK தொண்டர்கள் இன்னைக்கு அவங்கள விட்டு விலகி போகிறாங்க. இவங்க என்ன சொன்னாலும் நம்ப மறுக்கிறான், மக்கள் சந்தேகமாகவே பார்க்குறாங்க.
48 ஆண்டு காலமாக போராடி வந்த காவிரி பிரச்சனைக்கு அம்மாவுடைய அரசு இன்றைக்கு நீதி கிடைத்திருக்கின்றது.
அதுக்கு தீர்வு கண்டிருக்கின்றது. நல்ல தீர்ப்பை பெற்று தந்திருக்கின்றோம். டெல்டா பாசன விவசாயிகளுக்கு நிரந்தரமாக நீர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை அம்மாவுடைய அரசு பெற்று தந்து வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்க என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.
நீட் தேர்வுக்கு விலக்கு கேட்போம் விலக்கு கேட்போம் நீங்கள் ஆட்சியே முடிய போகிற வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் ஆளுமை கிடையாது. காவிரி விஷயத்தில் எங்களுக்கு தான் வெற்றி கிடைச்சுன்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக இல்லை. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் தான் அது அமைஞ்சது. இவங்க ஒரு அழுத்தம் கூட கொடுக்க முடியல. மத்திய அரசுக்கு எதிராக இவங்க வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கினுடைய நிலைமை என்னன்னு இன்னைக்கு யாராவது ஒரு அமைச்சர் வெளியே சொல்ல முடியுமா? அந்த பெட்டிஷனே எங்கே இருக்குன்னு தெரியல. அதை பற்றி மியாவுன்னு கூட ஒரு சவுண்டு வர மாட்டேது மாநில அரசுக்கிட்ட இருந்து. எல்லாமே உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டின் அடிப்படையில் தான் காவிரியினுடைய அந்த ஆணையம் இன்னைக்கு அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் மாநில அரசுடைய பங்குங்கிறது சுத்தமாகவே கிடையாது.